இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வங்கக்கடலில் உருவாகியுள்ளது பெங்கால் புயல். புதுச்சேரியை ஒட்டி கரையை கடக்க உள்ளது. புயல் எச்சரிக்கை எதிரொலி. படகுகளை பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு சென்ற மீனவர்கள். காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக புதுச்சேரி கடல் சீற்றத்துடன் காணப்படும் நிலையில் கடற்கரை சாலையில் சுற்றுலா பயணிகள் கடலில் இறங்காமல் இருக்க போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாளை புதுச்சேரி அருகே கரையை கடக்கும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ள நிலையில் புதுச்சேரியில் இன்றும் நாளையும் கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடந்த மூன்று நாட்களாகவே புதுச்சேரி கடல் வழக்கத்தை விட சீற்றத்துடன் காணப்படும் நிலையில் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் கடலில் இறங்க வேண்டாம் என காவல்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். இதனிடையே வார இறுதி நாட்களை கழிக்க ஏராளமான சுற்றுலா பயணிகள் புதுச்சேரி வருவது வழக்கம். அந்த வகையில் வெள்ளிக்கிழமையான இன்று புதுச்சேரி கடற்கரைக்கு சுற்றுலா பயணிகள் பலர் வந்து கடற்கரை சாலையில் நேரத்தை கழித்து செல்கின்றனர். ஒரு சிலர் காவல்துறையினரின் அறிவுறுத்தலை மீறி கடலில் இறங்கி செல்ஃபி எடுத்தும் விளையாடியும் செல்கின்றனர். ஆனால் வார இறுதி நாள் என்பதால் தொடர்ந்து சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரிக்கும் என்பதாலும் கடற்கரை சாலையில் யாரும் கடலில் இறங்காதவாறு ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மீறி கடலில் இறங்குபவர்களை காவல்துறையினர் எச்சரித்து வெளியேற்றி வருகின்றனர். கனமழை எச்சரிக்கை காரணமாக புதுச்சேரிக்கு இன்றும் நாளையும் ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் சுற்றுலா பயணிகளின் வருகையும் வெகுவாக குறைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. புயல் எச்சரிக்கை காரணமாக புதுச்சேரி கடற்கரைகளில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மீன்பிடி படகுகளை மீன்வளத்துறை அதிகாரிகள் கிரேன் உதவியுடன் பாதுகாப்பான இடங்களுக்கு எடுத்து வைத்தனர். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலுப்பெற்று நாளை புதுச்சேரி அருகே கரையை கடக்கும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ள நிலையில் புதுச்சேரியில் இன்றும் நாளையும் கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடந்த மூன்று நாட்களாகவே புதுச்சேரி கடல் வழக்கத்தை விட சீற்றத்துடன் காணப்படும் நிலையில் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் கடலில் இறங்க வேண்டாம் எனவும் காவல்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். மேலும் மீனவர்களும் மறு அறிவிப்பு வரும் வரை கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என மீன்வளத்துறை உத்தரவிட்டுள்ள நிலையில் மீனவர்கள் நான்காவது நாளாக மீன்பிடி கடலுக்கு செல்லவில்லை. இதனிடையே புயல் எச்சரிக்கை காரணமாக புதுச்சேரி கடற்கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள மீன்பிடி படகுகளை கிரேன் மூலம் பாதுகாப்பான இடங்களுக்கு எடுத்து வைக்கும் பணியில் மீன்வளத்துறை அதிகாரிகள் ஈடுபட்டனர். காலாப்பட்டு, பிள்ளைச்சாவடி ஆகிய மீனவ கிராமங்களில் கரைகளில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நூற்றுக்கும் மேற்பட்ட மீன்பிடி படகுகள் மீனவர்கள் உதவியுடன் பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு சென்று வைக்கப்பட்டன. புதுச்சேரி அரசு தாகூர் அரசு கலை அறிவியல் கல்லூரியில் அருங்காட்சியகம் திறக்கப்பட்டது.
புதுச்சேரி தாகூர் அரசு கலை அறிவியல் கல்லூரியில் புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள வரலாற்று ஆவணங்களை பாதுகாக்கும் அருங்காட்சியகத்தின் திறப்பு விழா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. கல்லூரி முதல்வரின் வழிகாட்டுதல் படி கல்லூரியின் வரலாற்றுத்துறை பேராசிரியர் தொல்லியல் அறிஞர் முனைவர் ரவிச்சந்திரனின் அரிய முயற்சியினால் தொல்லியல் ஆவணங்களை பாதுகாக்கும் அருங்காட்சியகம் கல்லூரியில் உருவாக்கப்பட்டது. கல்லூரியின் ஸ்ரீ அரவிந்தர் நூலக வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள அருஞ்ச அருங்காட்சியகத்தை கல்வி அமைச்சர் நமச்சிவாயம் திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து கல்லூரியின் கருத்தரங்கு கூட்டத்தில் அருங்காட்சியக துவக்க விழா நடைபெற்றது. கல்லூரி முதல்வர் முனைவர் சசிகாந்ததாஸ் தலைமை தாங்கினார். அவர்தம் தலைமை உரையில் கல்லூரி பல்வேறு பெருமைகளை பெற்று வருகிறது. பசுமை வனமாக, சுற்றுலா தலமாக, நகர் வனமாக நாக் கமிட்டியினால் ஏ அங்கீகாரம் பெற்ற கல்லூரியாக உள்ளதை சுட்டிக்காட்டினார். கல்வி அமைச்சர் நமச்சிவாயம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அருங்காட்சியக தொடக்க உரை நிகழ்த்தினார். அவர் பேசுகையில், அருங்காட்சியகம் கல்லூரி வளாகத்தில் உருவாக்கப்பட்டுள்ளது சிறப்பம்சமாகும். புதுவை மாநிலத்திலேயே ஒரு கல்லூரியில் அருங்காட்சியகம் அமைக்கப்பட்டுள்ளது இந்த கல்லூரியில்தான் என்பது பெருமைக்குரிய செய்தியாகும். பல்வேறு நாடுகளுடன் புதுச்சேரி வாணிப தொடர்பு கொண்டிருந்ததை இந்த அருங்காட்சியகத்தில் உள்ள ஆவணங்கள் நிரூபிக்கின்றன. புதுச்சேரியில் நடைபெற்ற பல்வேறு தொழிற்சாலைகள் குறித்த ஆவணங்களும் இங்குள்ளன என்றுரைத்தார். அவரைத் தொடர்ந்து இந்திய தொல்லியல் துறை சென்னை வட்டத்தின் கண்காணிப்பாளர் முத்தையா காளிமுத்து, புதுச்சேரி கலை பண்பாட்டுத்துறை இயக்குநர் கலியபெருமாள் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். வரலாற்றுத்துறை பேராசிரியரும் தொல்லியல் அறிஞருமான முனைவர் ரவிச்சந்திரன் நன்றி உரை வழங்கினார். இந்த நிகழ்வில் கல்லூரி பேராசிரியர்களும் வரலாற்றுத்துறை அறிஞர்களும் தொல்லியல் ஆய்வாளர்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து முதல் தொண்ணூத்தி எட்டு, இரண்டாயிரத்தி பதினாலு முதல் பதினேழு மற்றும் இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் பதினெட்டு ஆண்டு வரலாற்றுத்துறை முன்னாள் மாணவர்களும் திரளாக கல்லூரி மாணவர்களும் கலந்து கொண்டனர். புதுவை மாநில பாரதிய ஜனதா கட்சியின் அமைப்பு தேர்தல் திருவிழாவினை முன்னிட்டு மண்ணாடிப்பட்டு தொகுதியில் கிளை தலைவர் தேர்தல் நடைபெற்றது. புதுவை மாநில பாரதிய ஜனதா கட்சியின் அமைப்பு தேர்தல் திருவிழாவினை முன்னிட்டு வில்லியனூர் மாவட்டத்தின் மண்ணாடிப்பட்டு தொகுதியில் கிளை தலைவர் தேர்தல் மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட K R Palayam Kudichampattu road K T R Sudarshan மகாலில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கிளை தலைவர்கள் தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட தேர்தல் அதிகாரி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தங்க விக்ரமன் தலைமை தாங்கினார். மண்ணாடிப்பட்டு தொகுதி தலைவர் வேதாச்சலம், வில்லியனூர் மாவட்ட தேர்தல் அதிகாரி மாவட்ட தலைவர் அனிதா முன்னிலையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் மாவட்ட தேர்தல் இணை அதிகாரி ஆனந்தன், தொகுதியின் தேர்தல் அதிகாரி விஜயலட்சுமி, வீரராகவன், கண்ணன், செல்வகுமார், கலியபெருமாள், மாநில மாவட்ட தொகுதி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மண்ணாடிப்பட்டு தொகுதி பாஜக சார்பில் நடைபெற்ற கிளை தலைவர் தேர்தலில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள புதிய குடிநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் திறந்து வைத்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம் தாமரைக்குளம் பகுதியில் குடிநீர் நீர்த்தேக்க தொட்டி வளாகத்தில் பொதுப்பணித்துறையின் சார்பில் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்பட்டது. ரூபாய் பத்து புள்ளி அறுபத்தி இரண்டு லட்சத்தில் அமைக்கப்பட்ட புதிய சுத்திகரிப்பு நிலையத்தை இன்று ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் தலைமை தாங்கி திறந்து வைத்தார். இந்த குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் மூலம் கூடப்பாக்கம், கோனேரிக்குப்பம், அகரம், உளவாய்க்கால் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் பொதுமக்கள் பயனடைய உள்ளனர்.
ரூபாய் ஏழு செலுத்தி கேனில் இருபது லிட்டர் குடிநீரை பெற்றுக் கொள்ளலாம். இந்த சுத்திகரிப்பு நிலையம் தினசரி எட்டாயிரம் லிட்டர் குடிநீரை சுத்திகரித்து பொதுமக்களுக்கு வழங்கும். குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் திறப்பு விழாவை முன்னிட்டு அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் நூறு பேருக்கு இலவச தண்ணீர் கேனை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்ட கண்காணிப்பு பொறியாளர் பாலசுப்ரமணியன், செயற்பொறியாளர் உமாபதி, உதவி பொறியாளர் அன்பரசன், இளநிலை பொறியாளர் வெங்கடேசன், பாஜக மாநில செயலாளர் ஜெயக்குமார் ரெட்டியார், பாஜக தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், பாஜக தொகுதி தலைவர் ஐயனார் மற்றும் ராமநாதன் ரெட்டியார், தாமோதரன், கணபதி, சிவசங்கர், முத்தாலு முரளி, பாலு, ரங்கநாதன், முரளி, முருகன், பூபாலன், ஹரி, குப்புசாமி, தனஞ்சயன், சுரேஷ், ஐயனார் மற்றும் என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகள் தொடர்கின்றன.
கூனிமுடக்கு பகுதியில் அமைந்துள்ள ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் தேய்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் கூனிமுடக்கு அருகே உள்ள தமிழக பகுதியான வழுதாவூர் சேரநகர் பகுதியில் எழுந்தருளியிருக்கும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் நேற்று வியாழக்கிழமை மாலை தேய்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து உலக நன்மை வேண்டி நடைபெற்ற கூட்டு வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிவலிங்கம் சுவாமிக்கு எதிரில் நந்திக்கு பதிலாக அமைந்துள்ள பீடத்தில் பக்தர்கள் அமர்ந்து தியானம் மேற்கொண்டு இறை அருளை பெற்றனர். சித்தாந்த ரத்தினம் ஜெயசங்கர் ஐயா சிறப்பு பூஜைகள் செய்து வைத்தார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகி சிவத்திரு சிவனடியார் கலியுக பெருமாள் மற்றும் ஆலய குழு தலைவர் உட்பட ஆலய குழு நிர்வாகிகள் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். புதுச்சேரியில் இருசக்கர வாகனத்தை முந்த முயன்ற போது மற்றொரு இருசக்கர வாகனத்தின் பின்னால் அமர்ந்திருந்த கர்ப்பிணி பெண் நிலை தடுமாறி சாலையில் தவறி விழும் சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. புதுச்சேரி நகர பகுதியான நாற்பத்தி ஐந்து அடி சாலையில் காமராஜர் நகர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் உள்ளது. இதனிடையே கடந்த இருபத்தி நான்காம் தேதி இரவு இந்த சாலையில் இருசக்கர வாகனத்தில் கர்ப்பிணி பெண் ஒருவர் உறவினருடன் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். அப்போது அவர்கள் சென்ற இருசக்கர வாகனத்தை பின்னால் வந்த இருசக்கர வாகனம் முந்த முயன்ற போது கர்ப்பிணி பெண் சென்ற இருசக்கர வாகனத்தின் பக்கவாட்டில் லேசாக உரசியதில் நிலை தடுமாறி பின்னால் அமர்ந்திருந்த அந்த கர்ப்பிணி பெண் சாலையில் தவறி விழுந்துள்ளார். இதனையடுத்து அவ்வழியே சென்றவர்கள் அவர்களை மீட்டு வீட்டிற்கு அனுப்பி வைத்தனர். மேலும் கர்ப்பிணி பெண் தவறி விழுந்த வீடியோ தற்போது சமூக வலைதளத்தில் பரவி வருகிறது.
சொல்லுங்க ஐயா. ஆ, நான் போட்டு வச்சிட்டேங்க. போகிறேன். Okay okay.
கூடப்பாக்கம் பேட் பகுதியில் மனையை திரும்ப ஒப்படைக்க வேண்டி சாலையை வழிமறைத்த குடும்பத்தினரை சமாதானம் செய்து விரைவில் உங்களுக்கான இடம் கிடைக்கும் என்று அமைச்சர் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க மறியலை கைவிட்டனர். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம் பேட் தச்சூர் மாரியம்மன் கோவில் எதிரில் ஐந்து குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். கூடப்பாக்கம் பேட் பஞ்சாயத்தார்கள் சார்பில் பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கூடப்பாக்கம் பேட்டில் உள்ள கொல்லிவேலி தேரு தச்சூர் அம்மன் கோவில் வழியாக மெயின் ரோட்டிற்கு செல்வதற்கு தங்களுக்கு சொந்தமான மனைகளை கேட்டார்கள். அதற்கு பதிலாக அந்த ஆண்டில் அதிகாரத்தில் இருக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களிடம் கூறி எங்கள் ஐந்து நபர்களுக்கும் அரசு வழங்கும் இலவச மனைப்பட்டா வாங்கி தருகிறோம் என்று ஊர் பஞ்சாயத்தார்கள் உறுதிமொழி கூறி தங்களுக்கு இரண்டாயிரத்தி ஆறில் உத்தரவாத பத்திரம் எழுதி கையெழுத்திட்டு அளித்தார்கள். இதனை நம்பி நாங்கள் அவர்களிடம் ஒப்படைத்த எங்களின் மனையை வாங்கி நேர்வழி சாலை அமைத்தார்கள். ஆனால் பஞ்சாயத்தார்கள் கூறியபடி தங்களுக்கு மனைப்பட்டா எதுவும் வாங்கி தரவில்லை. மேலும் பதினெட்டு நான்கு இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டில் உள்ள ஊர் கிராம பஞ்சாயத்தார்களிடம் முறையிட்டோம். அவர்களும் அந்த ஆண்டில் ஆட்சியில் இருக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களிடம் கூறி இலவச மனைப்பட்டா வாங்கி தருகிறோம் என்று அவர்களும் ஒரு உத்தரவாத பத்திரம் எழுதி கொடுத்தார்கள். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டு வரை இதுவரை எங்களுக்கு எந்த இலவச மனைப்பட்டாவும் வாங்கி தரவில்லை. எங்கள் குடும்பமும் பெரிய குடும்பமாக ஆகிவிட்டது. அதனால் எங்களுக்கு இடவசதி பற்றாக்குறை ஆகிவிட்டது. அதனால் நாங்கள் ஒப்படைத்த மனையை திரும்ப எங்களிடமே ஒப்படைக்கும்படியும் அந்த மனையை நாங்களே ஆண்டு கொள்கிறோம் என்றும் தெரிவித்திருந்தனர். மேலும் கடந்த மூன்று நாட்களாக அப்பகுதியில் சாலையை மூடியுள்ளனர். இது சம்பந்தமாக அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் அக்குடும்பத்தினரிடம் பேசியதன் அடிப்படையில் நல்ல முடிவு எட்டியுள்ளதாக பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் தெரிவித்தனர். பதினெட்டு ஆண்டுகால போராட்டத்திற்கு சுமூகமாக பிரச்சினையை தீர்த்து கொடுத்த அமைச்சர் சாய்ஜே சரவணகுமாருக்கு அப்பகுதி மக்கள் தங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டனர்.
நாங்கள் கூட பக்கத்தில் தச்சாம கோயில் எதிரில் இருக்கிற கிராம மக்கள் பேசுகிறோம். இந்த இடத்த வந்து கவர்மெண்ட் இந்த பக்கம் ரோடு போகணும், மக்களுக்கு வ- வழி விடணுன்றதுக்காக ஊர் பஞ்சாயத்துலேருந்து இடம் கேட்டாங்க.
ஊர் பஞ்சாயத்தில்
எங்களோட வீட்டு
அது எத்- எத்தனை ஆண்டில் கொடுத்தேன்
சொல்கிறேன், வீட்டு சொந்த இடத்துலேருந்து எங்களோட இடம் ஆளக்கூடிய இடத்துலேருந்து வழி விட்டோம் ஊர் மக்களுக்காக.
உடச்சி
இதில் வந்து அப்போ ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து எங்களுக்கு இடம் கொடுக்கணும்னு சொல்லி இந்த ரோடு எடுத்துட்டாங்க. ஆனால் இது வரைக்கும் எங்களுக்கு இடம் கொடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் பதிமூணுல ரெண்டாயிரத்தி பதிமூணுல நாங்கள் லெட்டர் கொடுத்தோம், இடம் இடம் கொடுக்க சொல்லி அப்பவும் கொடுக்கல.
அதுவும் எடுக்கல கொடுக்கல.
இப்போ மந்திரி சாய்ஜய் சரவண அண்ணன் மூலியமாக இந்த இடத்த எங்களுக்கு கொடுக்கறதுக்காக அவர் அண்ணன் பரிந்துரை பண்ணிக்கிறாங்க.
பண்ணிக்கிறாங்க.
இதன் மூலமாக ரொம்ப நன்றி. இந்த மக்கள் இந்த பிரச்சனைக்கு முடிவு கிடைச்சிருக்கு.
முடிவு கிடைச்சதுக்கு நன்றி.
ஆமாம்.
புதுச்சேரி மதகடிப்பட்டு கடைவீதி அருகே மோட்டார் சைக்கிளை திருடி சென்ற நபரை திருபுவனை போலீசார் கைது செய்தனர். சென்னையை சேர்ந்த வெங்கடேசன் என்பவர் கடந்த ஜூலை மாதம் மதகடிப்பட்டு கடைவீதி அருகே நிறுத்தி வைக்கப்பட்ட தனது மோட்டார் சைக்கிளை காணவில்லை என திருபுவனை காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். அதன் பேரில் திருபுவனை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வந்தனர். இந்த நிலையில் திருபுவனை போலீசார் நேற்று கொத்தபுரி நத்தம் சாலையில் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த போது வேகமாக வந்த நபரை பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது அவர் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்ததால் சந்தேகமடைந்த போலீசார் அவரை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் சிவரந்தகம் கிராமத்தை சேர்ந்த தேவன் என்பதும் கடந்த ஜூலை மாதம் காணாமல் போன வெங்கடேசனின் மோட்டார் சைக்கிளை திருடியதும் தெரிய வந்தது. இதனை அடுத்து வழக்கு பதிவு செய்த போலீசார் தேவனை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர்.
தேசிய தத்தெடுப்பு மாதத்தை முன்னிட்டு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியை மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன், துறை இயக்குநர் இளங்கோவன் ஆகியோர் துவக்கி வைத்தனர். மத்திய அரசின் வழிகாட்டுதலின்படி மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை சார்பில் தேசிய தத்தெடுப்பு மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காமராஜர் சாலையில் உள்ள தனியார் ஹோட்டலில் இன்று நடைபெற்றது. ஆதி திராவிட நலத்துறை மற்றும் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை பொறுப்பு இயக்குநர் இளங்கோவன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் கலந்து கொண்டு விழாவை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். வளர்ப்பு, பராமரிப்பு மற்றும் வளர்ப்பு தத்தெடுத்தல் மூலம் வயதான குழந்தைகளுக்கு மறுவாழ்வு அளித்தல் என்பதனை முக்கிய நோக்கமாக கொண்டு இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மத்திய தத்துவள ஆதார மையம் துணை இயக்குநர் ரிச்சா, மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அதிகாரி ஜெயப்பிரியா தத்தெடுப்பு பற்றிய முக்கிய குறிப்புகளை வழங்கினர். இதில் குழந்தைகளை தத்தெடுக்க போகும் பெற்றோர்களும் தத்தெடுத்த பெற்றோர்களும் மற்றும் தத்தெடுக்கப்பட்ட குழந்தைகளும் பங்கு பெற்று நடைமுறை குறித்த அனுபவங்களை பகிர்ந்தனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் செய்திருந்தனர். மாற்றுத்திறனாளியான திரு குணசேகரன் என்பவர் ராஜீவ்காந்தி குழந்தைகள் மருத்துவமனை அருகே கீழே கடந்த ரூபாய் ஒரு லட்சம் மதிப்புடைய மொபைல் போனை எடுத்து வந்து சைபர் கிரைம் ஆய்வாளர் அவர்களிடம் ஒப்படைத்தார். அந்த மொபைல் இந்தியன் வங்கியில் பணிபுரியும் திரு ஹரி என்பவருடையது என தெரிய வந்தது. மேலும் அவரை அழைத்து திரு குணசேகர் அவர்கள் மூலம் அவரிடம் ஒப்படைக்கப்பட்டது. திரு குணசேகரனின் நேர்மையை பாராட்டி இணைய வழி குற்றப்பிரிவு காவல் நிலைய ஆய்வாளர் திரு தியாகராஜன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி பாராட்டி நன்றி தெரிவித்தார்.
மாற்றுத்திறனாளி ஒரு ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் எதிர வந்து ஒரு மொபைல் கலந்துருக்கு. எடுத்துன்னு வந்து நேராக சைபர் கிரைம் வந்து ஒப்படைச்சாரு. அவர் நேர்மை பாராட்டி சைபர் கிரைம் சார்பாக அண்ணனுக்கு வந்து ஒரு வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். உடனடியாக அந்த உரிமையாளர் கண்டுபிடிச்சி இந்தியன் பேங்க்ல வந்து அசிஸ்டன்ட் மேனேஜராக இருக்கிறார் அவரு. அவர்கிட்ட உடனடியாக கண்டுபிடிச்சி அண்ணன் குணசேகரன் மூலமே அவர்கிட்ட நாங்கள் ஒப்படைச்சோம்.
ஒதியம்பட்டு ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் ஆலயத்தில் தேய்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் அடுத்த ஒதியம்பட்டு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் சித்தர் ஆலயத்தில் தேய்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு மகானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் சிறப்பு அலங்காரத்தில் தீபாராதனைகளும் நடைபெற்றது. இதில் மகானுக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன், அபிஷேகத்தூள் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மகானுக்கு கலச நீர் அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த திரளான மக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக அதிகாரி பர்குணம், ஆலய அர்ச்சகர் முத்து, உபயதாரர் ஒதியம்பட்டு அன்பு வெல்டிங் ஒர்க் ஷாப் குடும்பத்தினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வங்கக்கடலில் உருவாகியுள்ளது பெங்கால் புயல். புதுச்சேரியை ஒட்டி கரையை கடக்க உள்ளது. புயல் எச்சரிக்கை எதிரொலி. படகுகளை பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு சென்ற மீனவர்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.